கெசல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட திடீர் விசாரணை, பல கொலைகளின் பின்னால் தான் இருப்பதை ஒத்துக்கொண்ட கெசல்பத்ர பத்மே. மேலும் பல ஆயுதங்களை புதைத்து வைத்துள்ளேன், சம்பத் மனம்பரி வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். சட்டத்திற்கு புறம்பாக சொத்துக்களை சேகரித்த நாமல் ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்சவின் தாயான சிரந்தி ராஜபக்ச ஆதாரத்துடன் உண்மைகளை நிரூபித்த அமைப்பு. கொழும்பில் போலீசாருடன் முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொண்ட அர்ச்சுனா ராமநாதன் போலீசாரை மடையனென திட்டியதால் பெரும் பரபரப்பு. ரணிலின் காலத்து அதிகாரிக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கொழும்பில் கடமையில் ஈடுபட்ட காவல்துறை உத்தியோகத்தரை முட்டாள் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கேள்வி எழுப்பும் காணொலி ஒன்று தற்போது பரவி வருகின்றது. கொழும்பில் மிக பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காணப்படும் பேருந்து நிறுத்தும் பகுதியில் காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை அப்போது கடமையில் இருந்த போக்குவரத்து காவல்துறையினர் விளக்கம் கோரியுள்ளனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என கேள்வி எழுப்பிய போது காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவதென போலீசாரை பார்த்து அர்ஜுனா கேட்டுள்ளார். இலங்கையில் காணப்படும் வீதி கோவை சட்டத்திற்கமைய பேருந்து நிறுத்துமிடத்திலிருந்து ஒரு வாகனம் சரியாக 20 மீட்டருக்கு அப்பாலே நிறுத்தப்பட வேண்டும். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் பேருந்து தரிப்பிடத்திலேயே வாகனத்தை நிறுத்தி வைத்தமை காணொலியில் பதிவாகியுள்ளதோடு கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விளக்கம் கோரிய போக்குவரத்து போலீசாரையும் அர்ச்சுனா குறித்த பகுதியில் காரை நிறுத்தியது மாத்திரமல்லாமல் மடையன் என்ற அர்த்தமுள்ள சிங்கள வார்த்தையை பாவித்து அவரை திட்டியதும் காணொலியில் பதிவாகியுள்ளது. தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள கெசல்பத்ர பத்மே கொழும்பு துறைமுக காவல்துறையினரிடம் அழைத்து வரப்பட்டு மேற்கு வடக்கு குற்றப்பிரிவால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான பத்மே கணமுல்ல சஞ்சீவ மற்றும் பஸ் பொட்டா ஆகியோரின் கொலையை திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு ஹம்பகா ஒஸ்மானின் கொலை முயற்சி தொடர்பாக மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அவரிடம் விசாரித்துள்ளது. அதற்கு பதிலளித்துள்ள கெசல்பத்ர பத்மே ஹம்பகா ஒஸ்மானை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தம்மிடம் அவிஸ்க மற்றும் கமாண்டோ சலிந்துவின் வேண்டுகோளின் பேரில் அதை தான் வழிநடத்தியதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். இதேவேளை போதைப் பொருட்களான ஹெரோயின் மற்றும் ஐஸ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களை தான் விற்பனை செய்ததையும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதற்கிடையில் துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தன்னிடமிருந்து அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே இருப்பதாகவும் கெசல்பத்ர பத்மே தெரிவித்துள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது தந்தை கொல்லப்பட்ட பிறகு பாதாள உலகத்திற்கு சென்றதாகவும், ஆனால் விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்ட விடயம் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பே கெசல் பத்ர பத்மே பஸ் சம்மி என்று சொல்லப்படுகின்ற நபரை கொலை செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். எனவே தந்தையின் கொலையால் தான் தான் பாதாள உலக குழுவுக்குள் சென்றது என்பது பொய் என்பதையும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் பத்மேயின் தொலைபேசியை ஆய்வு செய்யும் போது பிரபலமான ஒரு பானத்தின் பெயரை குறியீடாக பயன்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியதை அடுத்து அந்த பானத்தின் பெயர் மிக மோசமான போதைப் பொருளை குறிக்க பயன்படுத்துவதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். முறையற்ற சொத்து சேகரிப்பு மற்றும் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் சிரந்தி ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துசார லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இந்த முறைப்பாட்டை வழங்கியுள்ளார். அரசியல்வாதிகளின் சொத்து மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவுக்கு தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த வெளிப்படுத்துதல்கள் தொடர்பில் உள்ளடக்கங்கள் குறித்து அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராகவும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்துள்ள சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்கள் சந்தேகத்திற்குரியதாக காணப்படுகின்றது. தான் சட்டத்தரணியாக பணிபுரிந்து சொத்துக்களை சேர்த்துள்ளதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இது போலியான விடயம் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்த சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை காட்டிலும் அவரிடம் அதிகளவான சொத்துக்கள் இருக்கும் என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அவரது உறவினர்கள் அல்லது நண்பர்கள் பெயர்களிலும் அவரது சொத்துக்கள் இருக்கலாம். ஆகவே இவ்விடயம் குறித்து ஆணைக்குழு முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். சம்பத் மனம்பெரி வழங்கிய தகவலுக்கமைய அவரால் மித்தனிய பகுதியில் வீடொன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் 115 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் திங்கட்கிழமை மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் இந்த விடயம் கைப்பற்றப்பட்டுள்ளது. மித்தனிய பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட ஐஸ் ரசாயனம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பெரி வழங்கிய தகவலுக்கமைய மித்தனிய பகுதியிலிருந்து திங்கட்கிழமை ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. தடுப்பு காவலின் கீழ் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரான சம்பத் மனம்பெரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கமைய இது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மித்தனியாவில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் 9 mm ரக துப்பாக்கி ஒன்றும் 115 ரக துப்பாக்கி ரபைகள் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட இரு T56 ரக துப்பாக்கிகளின் மேகசின் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டொன்றும் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பரிக்கு சொந்தமான காணியொன்றில் கடந்த 3ஆம் திகதியன்று மேற்படி ஆயுதங்கள் புதைக்கப்பட்டதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தங்காலை பிரதேசத்தில் நேற்று மாத்திரம் 3 லொரிகளிலிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் காவல்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுகின்ற போது 245 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மற்றும் 380 கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த போதைப் பொருட்களுடன் 5 துப்பாக்கிகள் மற்றும் ஒரு T56 ரக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் அத்தனையும் குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்படுவதற்கு தயார் நிலையில் இருந்ததெனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தங்காலை சீனி மோதிர பகுதியில் புனரமைக்கப்பட்டு வந்த ஒரு பழைய வீடொன்றிலிருந்து 2 சடலங்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட நிலையில் ஒரு இளைஞரும் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பின்னர் நோய்வாய்ப்பட்ட இளைஞரும் உயிரிழந்திருந்தார். இவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்தியதாலேயே உயிரிழந்திருக்கலாம் என்ற அடிப்படையிலும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த வீட்டிற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியிலிருந்து போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தர்பூசணி பழங்களை ஏற்றிச் செல்வது போன்று அதற்குள்ளே மறைத்து வைத்து போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டமையும் கண்டறியப்பட்டுள்ளது. முன்னாள் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ச இலுக்பிட்டியவுக்கு உயர் நீதிமன்றம் இன்று 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஹர்ச இலுக்பிட்டிய தனது செயல்கள் மூலம் நீதித்துறைக்கு எதிராக கடுமையான அவமதிப்பு செயலை செய்ததாக தீர்ப்பை வழங்கும் போது நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் மின்னணு விசா வழங்கும் செயல்முறையை 2 தனியார் நிறுவனங்களுக்கு அவுட் சோர்ஸ் செய்யும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருந்தது. பின்னர் உயர் நீதிமன்றம் இந்த நடவடிக்கையை நிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்ததுடன் முந்தைய விசா வழங்கும் நடைமுறையை மீண்டும் தொடங்குமாறு உத்தரவிட்டது. இந்த நீதிமன்ற உத்தரவை மீறி ஹர்ச இலுக்பிட்டிய தடை உத்தரவை பின்பற்ற தவறிவிட்டதாகவும் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு மாறாக தொடர்ந்து செயற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக நீதிமன்ற அவமதிப்புக்காக அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் அவரது செயல்கள் உயர் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை வேண்டுமென்றே புறக்கணித்ததாக நீதிமன்றம் தீர்மானித்ததால் அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.